இனிய தோழர்களே, அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்ன திடீர்னு நாங்கள் லைவில் வந்திருக்கோம்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ இந்த லைவில் வந்து அன்பு நண்பர் லியோ ஸ்டாலின் அவர்களும் அதே நேரத்தில் சக்திகிரி அவர்களும் அமர்ந்திருக்கிறோம். ஏன் நாங்கள் வந்திருக்கிறோம் என்றால், பகவான் புத்தருடைய பிறந்த நாள் வருகின்ற பனிரெண்டாம் தேதி புத்த பூர்ணிமா நடைபெற இருக்கிறது. அது உலகமறிந்த உண்மை. அந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சியில் பல இளைஞர்களை அழைத்து, அதுவும் கல்லூரி மாணவர்களை, அதுவும் குறிப்பாக இன்றுதான் பனிரெண்டாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் வந்திருக்கின்றது. அந்த மாணவர்கள் எல்லாம் வருங்காலத்தில் எதை செய்ய வேண்டும், எதை படிக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தில் பல அறிஞர் பெருமக்களை அழைத்து ஒரு மாபெரும் ஒரு கலந்துரையாடல் என்று கூட சொல்லலாம். என்ன படிக்கலாம் என்ற தலைப்பில் மாபெரும் ஒரு கலந்துரையாடலை நிகழ்த்தலாம் என்ற ஒரு முடிவை செய்திருக்கிறோம். அதுவும் யார் இந்த முடிவு செய்தது அப்படி என்றால், வாழும் புத்தராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சியாளரின் தொடர்ச்சி எழுச்சி தமிழர் அவருடைய வழிகாட்டலில், குறிப்பாக பன்னாட்டு பேரரசு பன்னாட்டு பேரரசு பேராசிரியர்கள் கூட்டமைப்பு, மன்னிக்கணும், பன்னாட்டு பேராசிரியர்கள் கூட்டமைப்பு, அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பு, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை, முற்போக்கு மாணவர் கழகம் மற்றும் மது மற்றும் போதை ஒழிப்பு இயக்கம், இந்த ஐந்து அமைப்புகளும், அதாவது இந்த அமைப்புகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய முக்கியமான துணை நிலை அமைப்புகள். இந்த அமைப்புகள் எல்லாம் இணைந்து ஒரு மாபெரும் மாணவ செல்வங்களை அழைத்து ஒரு கலந்துரையாடல். அதையும் பாருங்க, தலைவர் எப்படி அமைத்திருக்காரு பாருங்க. இளைஞர் எழுச்சி பாசறை நான் உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இளைஞர் எழுச்சி பாசறை யார் அழைப்பார்கள்? மாணவர்களை. அது மாணவர் முற்போக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அந்த மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வழிகாட்டுவது யார்? பேராசிரியர்கள் தானே. அதனாலதான் பன்னாட்டு பேராசிரியர்கள் கூட்டமைப்பு பக்கத்தில் அமைந்திருக்கிறார் நம்ம தோழர், அவருடைய ஒருங்கிணைப்பில் தான் நிகழ்வு நிகழ இருக்கிறது. அது அதே நேரத்தில் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு, அதுவும் அவர்களும் இணைந்து நடக்கிறார்கள். இதை விட மிகவும் சிறப்பான ஒரு செய்தி என்னவென்றால், எந்த கட்சியிலேயுமே மது மற்றும் போதை ஒழிப்பு இயக்கம் என்ற ஒரு அமைப்பே இல்லை. அது நான் வந்து சவால் விட்டு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை நமது தலைவர் உருவாக்கி இருக்கிறார். இந்த கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராயத்தில் செத்து போனாங்க பார்த்தீங்களா, ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை வாழைகள், விளிம்பு நிலை மக்கள். அப் அந்த காலகட்டத்தில் சக்திகிரி என்ற அன்பு நண்பர் அமர்ந்திருக்கிற பார்த்தீங்களா, இவருடைய முயற்சியால இவரை முன்னிலைப்படுத்தி ஒரு மாநில செயலாளராக அறிவிக்க அறிவித்து அந்த நிகழ்வும் இருக்கிறது. இந்த மாபெரும் ஐந்து அமைப்புகளும் இணைந்து வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு நடத்த இருக்கிறது. தலைவர் சொல்லுவார், அமைப்பாய் அமைப்பாய் என்ற புத்தகத்தில், கற்றலும் கற்பித்தலும் கடமையாதல் வேண்டும், அந்த கடமையில் தலைவர்கள் உருவாதல் வேண்டும். இதுதான் நோக்கம். படிக்கணும், அதான் கற்கணும், கற்றதை பல பேருக்கு சொல்லணும், அந்த சொன்னதால பல தலைவர்கள் உருவாக வேண்டும். அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம் என்ற எண்ணத்தில், இதெல்லாம் தலைவருடைய முழக்கங்கள் அமைப்பாய் தொழும் என்ற புத்தகத்துல. அந்த உயர்ந்த எண்ணத்துல இது வரைக்கும் வரலாற்றுல எந்த கட்சி இதெல்லாம் செய்யறது இல்லை, சும்மா பேருக்கு அப்படி இப்படி நடத்துவாங்க. உண்மையிலே இந்த நேரத்துல என் அருகில் அமர்ந்திருக்கின்ற சக்திகிரி அவர்களுக்கும் அதே நேரத்தில் அன்பு நண்பர் லியோ ஸ்டான்லி அவர்களுக்கும் என நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்று இளைஞர்கள்லாம் மது போதையில கெட்டு குட்டிச்சோரா போய்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களை அரசியல்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணம், மாணவர்கள் என்ன படிக்கணும்னு தெரியாம திசை மாறி போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கொள்கையில் உருவாக்கி இருக்கிறார்கள். இப்ப இந்த நிகழ்வை பற்றி இப்ப வருகின்ற பனிரெண்டாம் தேதி பகவான் புத்தர் அவர் தான் சொன்னாரு, lack of understanding is the root of all evils. உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் புரியாத தன்மைதான். அதான் லேக் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். எது படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன செய்யணும், ஏது செய்யணும், இது எதுவுமே தெரியாது. பிடிச்ச சனி அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. நான் சொல்லுங்க, பகவான் புத்தர் சொல்றாரு, the lack of understanding is the root of all evils. The baby may be right, but that is not a right. Baby may be knows, but what is right, what is wrong, she does not knows. அதாவது ஒரு குழந்தை இருக்குது, குழந்தைக்கு வந்து எது சரி எது தப்புன்னு தெரியாது. ஆனால் அது எந்த தப்புமே செய்யறதில்லை. அப்படி இருக்கக்கூடாது, குழந்தைத்தனமாக இருக்கக்கூடாது. என்ன ஏது எதற்கு எப்படி ஏன் நம்ம படிக்கணும், எதுக்கு படிக்கணும், படிக்கிறதுனால என்ன இருக்குது, நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாமே தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைக்குமே எது தெரியுமில்ல, படிக்காதது, அறிவு இல்லாதது, முட்டாள்தனம், மூட நம்பிக்கை, இதுதான். ஏன் ஒருத்தன் போதையில போறேன், அதுக்கு காரணம் மூட நம்பிக்கை தான். ஏன் ஒருத்தன் படிக்காம குட்டிச்சோர போறேன், அதுக்கும் மூட நம்பிக்கை தான். என்ன மூட நம்பிக்கை? அது அறிவு இல்லாதது. அப்ப அந்த அறிவு சார்ந்த அறிஞர் பெருமக்களை அணிதிரட்ட வேண்டும் என்பதற்காக அழகான ஒரு நிகழ்வு ஏற்பட்டு ஏற்படுத்தியிருக்கிறார் லியோ ஸ்டான்லி அவர்கள். அவரே இப்ப வந்து இந்த நிகழ்வை பற்றி உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக யார் வருகிறார்கள், எப்பொழுது நடக்கிறது, என்ன செய்ய போகிறார்கள் என்பதை விளக்கமாக சொல்ல வேண்டும். சும்மா ஏனோதானோ என்று சொல்ல வேண்டாம், விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று அன்பு நண்பர் அவர்களை நான் அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த உறவுகளே, தோழர்களே, அண்ணன் சங்கத்தமிழன் அவர்களே, அண்ணன் சக்திகிரி அவர்களே, இங்கே வர முடியாவிட்டாலும் பல்வேறு நிகழ்வுகளில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் செல்வராசு, தயா நெப்போலியன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் வணக்கம்.
பன்னாட்டு பேராசிரியர்கள் கூட்டமைப்பு, அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பு, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை, முற்போக்கு மாணவர் கழகம், மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கம் ஆகிய இந்த மாபெரும் ஐந்து அமைப்புகளும் இணைந்து கள்ளக்குறிச்சியிலே வரும் பனிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கான உயர்கல்விக்கான இலவச வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க ஆலோசனை நிகழ்விலே தமிழகத்திலிருந்து பல்வேறு கல்வியாளர்களும் நிபுணர்களும் பேராசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டு உங்களுடைய ஐயப்பாடுகளுக்கு, உங்களுடைய கேள்விகளுக்கு விடையளித்து நீங்கள் என்ன படிக்கலாம், எந்த மாதிரியான படிப்புகள் படித்தால் என்ன மாதிரியான வேலைகள் கிடைக்கும், எந்த படிப்பு எந்த கல்லூரி எங்கே சேரலாம், எந்த கல்லூரி உங்களுக்கு வாழ்க்கையை தரும் அப்படி என்ற நிகழ்வு, எந்த கல்லூரியிலே உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும், வங்கி கடன் எவ்வளவு கிடைக்கும், எப்படி நீங்கள் அணுகலாம் போன்ற பல்வேறு ஐயப்பாடுகளுக்கும் இலவசமாக அண்ணன் முனைவர் எழுச்சி தமிழர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கள்ளக்குறிச்சி ஏகேடி பள்ளியிலே சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆகவே மாணவ செல்வங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து முனைவர் ஆம்ஸ்ட்ராங் துணைவேந்தர் பொறுப்பில் உள்ள மூத்த பேராசிரியர் அவர்களும், கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் பி பி முருகன் அவர்களும், திருச்சி புனித வள்ளலார் கல்லூரி பேராசிரியர் ஆகிய நான் முனைவர் லியோ ஸ்டான்லி அவர்களும், திருச்சி அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் ராஜேஸ்வரன் அவர்களும், தஞ்சாவூரிலிருந்து பேராசிரியர் செல்வகுமார் அவர்களும், பேராசிரியர் இளையாப்பிள்ளை அவர்களும், விழுப்புரத்திலிருந்து பேராசிரியர் ஆனந்தராஜ் அவர்களும், கள்ளக்குறிச்சியிலிருந்து முதல்வர் அரசு கலைக்கல்லூரி முதல்வர் தர்மராஜ் அவர்களும், கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் அன்பு அவர்களும், தேசிய தொழில்நுட்ப ஆசிரியர் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன முனைவர் பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்களும், அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து முனைவர் மதி அவர்களும், மேலும் இதிலே குறிப்பிடாத பேராசிரியர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் வந்திருந்து குறிப்பாக பேராசிரியர் பொன்னரசு, பேராசிரியர் தமிழ்மணி, பேராசிரியர் பழனிவேல், இன்னும் ஏராளமான பேராசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு பல்வேறு துறைகளிலிருந்து உங்களுக்கு எழும் ஐயப்பாடுகளை கேள்விகளுக்கு பதிலளித்து உங்களுக்கு தெளிவான ஒரு பதிலை அளித்து உங்களுக்கு உதவுவார்கள். அன்று மதியம் உங்களுக்கு இலவசமாக உணவும் வழங்கப்படும். நீங்கள் மிக அருகில் உள்ள ஒரு அரசு ப பேருந்திலோ அல்லது ஏதோ ஒரு வாகனத்திலோ வந்து நீங்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன்பெற வேண்டும். புத்தர் நமக்கு சொல்லித் தருவதெல்லாம் எளிமை, தூய்மை, அன்பு போன்ற உயரிய குணங்கள், கோபம் கொள்ளாமை, எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் கற்று அறிய வேண்டும், எந்த ஒரு ஐயப்பாடும் இருக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே இந்த நிகழ்வை புத்த பூர்ணிமா அன்று அண்ணன் செங்கத்தமிழன் அவர்கள் கண்டிப்பாக பன்னிரெண்டாம் தேதியே நாம் இதை ஒருங்கிணைப்போம் என்று அவருடைய உள்ள வெளிப்பாட்டை வெளிப்படுத்தினார். அதனூடாக பனிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் இந்த மாபெரும் நிகழ்வில் அனைத்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த அனைத்து பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் அனைவரும் வந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும். பெற்றோருக்கும் உணவு வழங்கப்படும். நீங்கள் தாராளமாக அவர்களையும் அழைத்து வரலாம். எங்களோடு நீங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். உங்களுடைய உயர்கல்விக்கான வழிகாட்டி நிகழ்வு ஒரு மாபெரும் வெற்றி நிகழ்வாக அமைய உங்களுடைய ஒவ்வொருடைய ஒத்துழைப்பும் முக்கியம். ஆகவே கட்சி தோழர்களும் ஆசிரியர் பெருமக்களும் பேராசிரியர் பெருமக்களும் வல்லுநர்களும் இந்த குழந்தைகளுக்கு வழிகாட்டி இங்கே கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் அந்த நிகழ்வுக்கு அவர்களை கொண்டு சேர்ப்பது என்பது உங்களுக்கும் தலையாய கடமை என்பதை நாங்கள் அறிவோம். ஆகவே ஒவ்வொருவரும் பெற்றோர், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பொதுமக்கள், கட்சி தோழர்கள் என அனைவரும் இணைந்து இந்த ஐந்து அமைப்புகளோடு கைகோர்த்து நீங்கள் செயல்பட்டு இந்த குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் அவர்கள் உயர்கல்வியை நல்ல விதத்திலே பயில உதவும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை முக்கியமாக இவர்களையும் சொல்லிடுங்க, சிறப்பு விருந்தினர்கள்.
இதிலே சிறப்பு விருந்தினராக ஐயா கிறிஸ்துதாஸ் காந்தி, மேனாள் கூடுதல் தலைமைச் செயலர் அவர்கள், தமிழ்நாடு அரசு சென்னை அவரும், மேனாள் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களும், கட்சியிலிருந்து அண்ணன் சிந்தனை செல்வன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், முனைவர் திரு ரவிக்குமார் அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும், திரு சங்கத்தமிழன் மாநில செயலாளர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அவர்களும், திரு தயா நெப்போலியன் அன்பு சகோதரர் மாநில செயலாளர் முற்போக்கு மாணவர் கழகம் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிப்பார்கள். இந்த நல்வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இனிய தோழர்களே, ரொம்ப சிறப்பு பாருங்க. அதில் வந்து ஐயா சகாயம் ஐஏஎஸ் அவர்களும் வந்து கலந்து கொள்கிறார். அதே நேரத்தில் வந்து கிறிஸ்துதாஸ் காந்தியை பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரியும், ஐஏஎஸ் அதிகாரி, அவரும் கலந்து கலந்து கொள்கிறார். இது ரொம்ப சிறப்பு. இதில் வந்து எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்போ எங்களையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ ஐயா லியோஸ்டான் வந்து ஒரு பேராசிரியர் பணியாற்றி கொண்டிருக்கிறார் மக்களுக்கு என்பது உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். இப்போ சங்கத்தமிழ்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது இப்போ வந்து முக்கியமாக வந்து நம்ம சக்திகிரி ஐயா அவர்களை வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்னா, அவர் வந்து ஏழை பெண்களுக்கு நிறைய வழிகாட்டுகிறார், பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆனால் மது ஒழிப்பில் இப்போ தலைவர் இப்போதே அவர் மாநில செயலாக அறி அறி அறிவித்திருக்கிறார். அவர் சில கருத்துக்களை உங்களை அன்போடு இந்த நேரத்தில் அழைக்கின்றார். அவருடைய கருத்துக்களை பகிரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எழுச்சித்தலைவரின் சார்பாகவும் மது மற்றும் போதை ஒழிப்பு இயக்கத்தின் சார்பாகவும் முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோல்வியடைந்த மாணவர்கள் மனம் துவளாமல் அடுத்த முயற்சியில் வெற்றி பெறவும் வாழ்த்துகிறேன். வருகிற பன்னெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி ஏகேடி பள்ளியில் என்ன படிக்கலாம் என்கிற தலைப்பில் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு இலவச உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம் அதனை சுற்று சுற்று வட்டார மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ கண்மணிகள் வந்து கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கல்வி வல்லுநர்கள் கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய வழிகாட்டியாகவும் அடுத்து உங்களுடைய என்ன படித்தால் உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும், என்ன படித்தால் பொருளாதாரத்தில் மேம்படலாம், என்ன படித்தால் உங்களுடைய வாழ்வை சிறப்பாக அமையும் போன்ற கருத்துக்களை மிக தெள்ள தெளிவாக உங்கள் மனதில் படும்படி கருத்துரை ஆற்ற இருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு நல்வாழ்வு நல்வாய்ப்பாக பயன்படுத்தி தயவு கூர்ந்து இதை தவற விடாதீர்கள். இப்படி ஒரு மிக சிறப்பான வாய்ப்பை எங்களுடைய கட்சி சார்ந்த துணை அமைப்புகள் ஆகிய பன்னாட்டு பேரசி பேராசிரியர் கூட்டமைப்பு, அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு, இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை, முற்போக்கு மாணவர் கழகம், மது மற்றும் போதை ஒழிப்பு இயக்கம் ஆகிய ஐந்து அமைப்புகள் சார்பாக மிக சிறப்பாக நடைபெறவுள்ளது. இதை பயன்படுத்தி கொண்டு மாணவர்களும் பெற்றோர்களும் அவர்களோடு சேர்ந்து கலந்து கொண்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்களே. இப்போ வந்து தோழர்கள் பேசிய கருத்துக்களை வந்து நீங்கள் உள்வாங்கியிருப்பீங்க. ஆகையால் வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி புத்த பூர்ணிமா, நல்லா பௌர்ணமி நாள், அந்த நாளில் வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து நடத்துகிறோம். நடத்துவதின் நோக்கமே என்னவென்றால், பகவான் புத்தர் என்ன சொல்லியிருக்காரு? புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. அப்படின்னா என்ன அர்த்தம்? புத்தம் அப்படின்னால என்ன? அறிவே உன்னை நான் வணங்குகிறேன், உன்னை நான் வழிபடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். தம்மம் என்றால் அறமே உன்னை நான் வழங்கு வணங்குகிறேன், வழிபடுகிறேன். சங்கம் என்றால் அமைப்பே உன்னை நான் வழிபடுகிறேன், அதே நேரத்தில் வணங்குகிறேன். அப்ப இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் அறிவு. அதே முதல் முதல்ல தம்மம் அப்படின்னு அவர் வைத்திருக்கிறார். அந்த தம்மத்தையும் அந்த சங்கத்தையும் அந்த அறத்தையும் நம்ம வந்து அறிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை தான் உருவாக்கி இருக்கிறார்கள். அதுவும் புத்தனுடைய அந்த பிறந்த நாளில். ஆகவே அனைத்து தோழர்களும் வந்து நம்ம அணிதிரள வேண்டும். தலைவர் அதே கருத்தை உள்வாங்கி தான் அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்று சொல்கிறார். இவர்களுக்கு இடையில புத்தன் கடைசியாக முடிச்சது புரட்சியாளர், அதாவது எழுச்சி தமிழர். இதுக்கு நடுவில் வந்து நமக்கு வழிகாட்டியாக பா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? கற்பி, போராடு, ஒன்று சேர். ஆக மொத்தம் இந்த மூணு தாரக மந்திரத்தை மூன்று அரும்பெரும் ஆளுமைகள் இந்த மண்ணில் விதைத்திருக்கிறார்கள். ஆகையால் இதையெல்லாம் மனதில் உள்வாங்கி அனைத்து தோழர்களும், தலித் இளைஞர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களும் ஏழை தாழைகளும் வந்து பயன் பெறுவீர்கள் என்று நான் நம்புகிறோம். உங்களை அன்போடு வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
பனிரெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியிலே நாம் அனைவரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.